Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நான் வந்து என்ன குக் பண்ண போகிறேன்னா, மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். யார் மாதிரி வைக்க போகிறேன்னா, நீங்கள் மதனி சேனல்னு சொல்லிட்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவங்களோட வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த சேனல் பார்த்து தான் நான் மீன் குழம்பு அந்த அக்கா அந்த மதனி அக்கா செய்கிற மீன் குழம்பு தான் நான் இப்போ செய்கிறேன். நான் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டை லைட்டாக வதக்கிட்டு அது கூட தேங்காய் சீரகம்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த அக்கா இது மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அக்கா வந்து வெங்காயம் பூண்டும் வதக்க மாட்டாங்க. அப்புறம் புளி தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். அவங்க இந்த மாதிரி மொத்தமாக மீன் குழம்பு கூட்டி தான் அடுப்பில் வச்சுருவாங்க. கூடவே வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். அப்புறமேட்டு குழம்புல வந்து அவங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்ப்பாங்க. அதனால நான் கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள். அந்த அக்கா எப்பயுமே மகாராஜா குழம்பு மிளகாத்தூள், மகாராஜா ஃப்ரைடு ஃபிஷ் ஃப்ரை தூள்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் நமக்கு கிடைக்கல. ஆனால் நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமேட்டு நான் இப்போ அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், தேங்காய் அந்த மிக்ஸியும் சேர்த்துக்கிறேன். அவங்க குழம்பு வைக்கும்போது எப்படி இந்த குழம்பு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவங்க சொல்கிற மாதிரி நினச்சேன். பட் அவங்க சொன்ன மாதிரியே நானும் வச்சேன். தாளிக்க கூட இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த குழம்பு. இப்போ நான் அது கூட மீனையும் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் குழம்பு வச்சோன்னா குழம்புலாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் மீனை போடுவோம். அந்த அக்கா எப்பயுமே வந்து முன்னாடியே மீன் போட்டு நல்லா கலந்து வச்சுருவாங்க. நானும் அதே மாதிரி வந்து முன்னாடியே மீன் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இந்த மீன் குழம்பு எப்படி இருக்கணும்னு டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேனல் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணும். அவங்க சொல்லுவாங்க, தூத்துக்குடி பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அந்தளவுக்கு அவ்வளோ தூரம்லாம் போக போகிறதில்ல. அதனால நம்ம வீட்லேயே அவங்க செய்கிறத செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை இன்றைக்கி ட்ரை பண்ணேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணி வைக்கும் போகும்போது எனக்கு பயமாக இருந்துச்சு, நம்ம என்னடா எப்பயும் போல வைக்கலாமே அப்படின்ட்டு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டேன். ஆனால் அது ஒரு கொதி வரும்போதே அதோடய வாசனை வந்து வீடையே தூக்குச்சு. சூப்பராக இருந்துச்சு அந்த வாசனை.
அவ்வளோதான். இந்த இந்த கொதிக்கும் போதே சும்மா வாசனை கம கம கமன்ட்டு இருந்துச்சு. அந்த தேங்காய் பூண்டு ஸ்மெல்லு, அந்த சீரக ஸ்மெல்லுலாம் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த இந்த ஸ்மெல்லு. இந்த இது வரைக்கும் நான் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சதில்ல. நான் வைக்கிற மீன் குழம்பு நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. பட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மதனி அக்கா, நீங்கள் இந்த மீன் குழம்ப என் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வச்சுருக்கேன், ஓ உங்களை மாதிரி வச்சுருக்கேனான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் பா உங்களுக்கெலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் மதனி அக்காவோட சேனல் பாருங்கள். இதே மாதிரி அவங்களும் மீன் குழம்பு வச்சு அவங்கள மாதிரி நான் மீன் குழம்பு வச்சுருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க பெரிய யூடியூபர், நான் இப்போ தான் சின்ன யூடியூபர். அவங்கள பார்த்து நான் இன்றைக்கி சும்மா ஒரு மீன் குழம்பு வச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் நான் வச்சேன். பட் சூப்பராக இருந்தது இந்த குழம்பு. குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. ஆனால் அவங்க ஃப்ரெஷ் மீன் போடுவாங்க. அவங்க பீச் சைடு இருக்காங்க, அதனால் பயங்கரமாக ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க. நம்ம இந்த நம்ம கிடைக்கிற மீனை தான் போடும்போது லைட்டாக உடஞ்சி தான் வந்துச்சு. ஆக மொத்தம் இந்த குழம்பு சூப்பராக வந்துச்சு. இதுக்கப்புறம் நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து கொட்டிடுவேன். அவ்வளோதான். அவங்க வெந்தயம் போட்டு தாளிச்சிடுவாங்க. பாய்.